எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோவில் தேவிபட்டினம் நவகிரக கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். எல்லா விதமான தோஷங்களுக்கும் பரிகாரம் செய்கிற தலம். அதிகாலையில் மட்டும்தான் இந்த 9 நவகிரகங்களையும் நம்மால் பார்க்க முடியும். நேரம் ஆக ஆக கடல் மட்டம் உயர்ந்து 9 நவகிரகங்களும் தண்ணிக்குள்ளே மூழ்கிருமா. கார்த்திகை ஐப்பசி மாதத்தில் இந்த 9 நவகிரகங்களையுமே நம்மளால் பார்க்க முடியாதான். கடல் மட்டம் உயர்ந்து தண்ணிக்குள்ளே முங்கி தான் இருக்குமா. ராமர் தன் கையால் வடிவமைச்ச இந்த நவகிரக கோவிலுக்கு எப்படி போகலாம், அங்கே எப்படி பரிகாரம் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ராமநாதபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டர்லையும் rameshwaram த்திலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கோவிலில் எல்லா விதமான தோஷங்களுக்கும் பரிகார பூஜை செஞ்சுருப்பாங்க. எல்லா விதமான பரிகாரத்துக்கும் 150 ரூபாய் தான் சார்ஜஸ் வாங்குறாங்க. நீங்கள் கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே நிறைய பேர் நாங்கள் தோஷம் கழிக்கிறோம் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்கள யாரையுமே நீங்கள் நம்பக்கூடாது. இந்த கோவில் நிர்வாகத்தில் உள்ளவங்க கிட்ட மட்டும்தான் நீங்கள் தோஷம் கழிக்கணும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் ஸ்க்ரீன்லேயும் அவங்களோட நம்பர் தரேன். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் எந்த தோஷம் கழிக்கணுன்றதை நீங்கள் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கோவிலுக்கு போங்க. அதிகாலையில் இந்த பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்குள்ளே போக என்ட்ரி ஃபீஸ்லாம் கிடையாது. நீங்கள் பரிகாரம் செய்ய போகிறீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் 150 ரூபா பே பண்ணணும். ஒரு ஃபேமிலிக்கே 150 ரூபா தான் சார்ஜஸ் வாங்குறாங்க. ரெண்டு பக்கமும் கடலோட நடுவில் இந்த கோவில் வந்து ஒரு பாலம் மாதிரி அமைச்சு கட்டியிருக்காங்க. முன்னாடி வந்து போட்டில் போய் தான் அந்த நவகிரகணத்தில் நம்ம சுற்றி வர முடியும். ஆனால் இப்போ பாலம் அமைச்சு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க இந்த இடத்த. நம்ம இந்த கோவிலுக்குள்ளே போகும் பொழுது என்ட்ரி ஃபீஸே கிடையாது. நம்ம இதை தோஷம் கழிக்கணும்னா மட்டும் நம்ம ஃபீஸ் கட்டி தோஷம் கழிச்சுக்கலாம். இந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த தோஷம் கழிக்கிற இடமும் இருக்குது. ராமர் தன்னுடைய தோஷங்களை நீக்கிறதுக்காக இந்த இடத்துல நவகிரகங்களை தன்னோட கையால் வடிவமைச்சார். இந்த நவகிரகங்கள் எல்லாமே மண்ணால் செய்யப்பட்டது தான். ஆனால் இப்போ வரைக்கும் கொஞ்சம் கூட கரையாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னா அது ராமரோட கைப்பட்டதுனால மட்டும்தான். அதனால தான் இந்த இடங்கள்ல அலைகளே இருக்காது. இங்கே வந்து ராமர் வழிபட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக அமைஞ்சது சொல்கிறாங்க. இந்த பரிகார பூஜையை செய்கிறவங்க நைட்டு இந்த கோவிலே தங்கிட்டு அதிகாலையில் இந்த பூஜையை பண்ணாங்கன்னா ரொம்ப பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு அங்கே உள்ள ஐயர் வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதகத்தில் எந்த மாதிரியான தோஷங்கள் இருக்குன்றதை பார்த்துட்டு இங்கே உள்ள ஐயருக்கு நீங்கள் வர்றதுக்கு 2 டேஸ்க்கு முன்னாடி கால் பண்ணி சொல்லிட்டு வாங்க. அப்போ தான் அவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க உங்களுக்காக. rameshwaram த்துக்கு போகிறவங்க இந்த கோவிலில் வந்து கும்பிட்டுட்டு தான் rameshwaram த்துக்கே போவாங்களாம். கோவிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பேர் வாங்க வாங்க நாங்கள் தோஷம் கழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. யாரையும் நம்பி போயிடாதீங்க. நீங்கள் கோவில் நிர்வாகத்தில் 150 ரூபா டோக்கன் போட்டு பணம் கட்டினதுக்கப்புறம் அவங்களே சொல்லுவாங்க இந்த ஐயர்கிட்ட போங்கன்னு. அவங்கக்கிட்ட மட்டும் நீங்கள் பரிகாரம் பண்ண போங்க. அவரோட வாழ்க்கையில் போக வேண்டிய ரொம்ப முக்கியமான கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று.
இந்த கோவிலுக்கு நீங்கள் டொனேஷன் பண்ணணுன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற இந்த QR கோடுக்கு ஸ்கேன் பண்ணி நீங்கள் டொனேஷன் பண்ணிக்கலாம். உள்ளே வந்துட்டு போகும்பொழுதே மனசுக்கு அவ்வளோ ஒரு மன நிம்மதியோடு இருக்கும். ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கோவிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உடைமாற்றும் அறையும் இருக்குது. கலத்திர தோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், சர்ப தோஷம், பித்ரு தோஷம், ஆயுள் தோஷம், நட்சத்திர தோஷம், சனி தோஷம், ஜென்ம தோஷம், செவ்வாய் தோஷம், Ragukethu தோஷம், கிருகை தோஷம், நவகிரக தோஷம், இந்த மாதிரி எல்லா விதமான தோஷங்களுக்கும் இங்கே பரிகாரம் பண்ணுறாங்க. விதமான தோஷங்களுக்கும் 180 ரூபாய் தான் சார்ஜஸ் வாங்குறாங்க. நீங்கள் யாருக்கு தோஷம் கழிக்க போகிறீங்களோ அவங்களோட ஜாதக நோட்டை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை இல்லை மற்ற அமாவாசை நாட்களில் இந்த கோவிலில் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். பரிகாரம் பண்ணுறவங்க கூட்டம் இல்லாத சமயத்தில் வந்துட்டு போனால் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ராமர் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் ராவணனை அழிச்சதுனால இந்த கோவிலுக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. கோவிலோட நடை திறப்பு நேரம் காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். எல்லா நாளும் இதே டைமிங் தான் சொல்ல முடியாது. கடல் நீர்மட்ட அளவை பொறுத்து டைம் வந்து மாறுபடும். இங்கே இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே கூகுளில் சர்ச் பண்ணிவிட்டு ஓப்பனிங் டைம் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா எல்லா நாளும் மாறுபடும் ஓப்பனிங் டைம் வந்து. பொதுவாக காலையில் 6 மணிலேருந்து மதியானம் 3 மணிக்குள்ளே கோவிலுக்கு வாங்க. அப்போ தான் நீங்கள் சாமியை பார்த்து கும்பிட முடியும். நேரம் ஆக ஆக இந்த நவகிரகங்கள்லாம் தண்ணிக்குள்ளே முங்கிறதுனால நீங்கள் அதிகாலையே வர்றது ரொம்பவே சிறப்பு. கார்த்திகை ஐப்பசி மாதத்தில் இந்த கோவில் முழுக்கவே முங்கிரும். அதனால் கோவிலுக்கு வர முடியுமான்றது ரொம்பவே சந்தேகம்தான். யாரெல்லாம் இந்த நவபாஷ நவகிரக கோவிலுக்கு போயிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.